Kamal Haasan நடிப்பில் உருவான தக் லைஃப் திரைப்படம் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாகவுள்ள நிலையில் அதனை சுற்றிய சர்ச்சை தற்போது புதிய திருப்பத்தை எடுத்துள்ளது. சமீபத்தில் இப்படத்தின் புரமோஷனில் கலந்து கொண்ட கமல், கன்னடம் தமிழிலிருந்து தோன்றியது என்ற அவரது கருத்து கன்னட அமைப்புகளிடையே கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறிய அவர்கள், கமல் மன்னிப்பு கேட்காவிட்டால் கர்நாடகாவில் தக் லைஃப் திரைப்படம் திரையிடப்படாது என்று எச்சரித்தனர். ஆனால் கமல் டூய் சிஐ தவறு செய்திருந்தால்தான் மன்னிப்பு கேட்பேன், தவறாக புரிந்து கொண்டால் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும் என தன் நிலைப்பாட்டை தெளிவாக தெரிவித்தார். இதனையடுத்து கர்நாடகாவில் தக் லைஃப் வெளியீடு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் கமலுக்கு கோடிக்கணக்கான நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் தன்னுடைய கூற்றில் எந்த தவறும் இல்லை என்ற உறுதிப்பாட்டில் கமல் உறைந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் கர்நாடகாவில் தக் லைஃப் படத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போல் தமிழ்நாட்டிலும் கன்னட படங்களுக்கு எதிர்ப்பு கிளம்பும் நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக தமிழில் மிகுந்த வரவேற்பை பெற்ற கே ஜி எஃப் மற்றும் காந்தாரா போன்ற கன்னட படங்களின் எதிர்வரும் பாகங்கள் தமிழில் திரையிடப்படுவதை தடுப்பது குறித்து விவாதங்கள் நடந்து வருகின்றன. இதனால் எதிர்காலத்தில் கன்னட சினிமாவுக்கு தமிழ்நாட்டில் வெளியீடு தொடர்பாக பெரும் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. தமிழ் கன்னட மொழிச் சமநிலைக்கு இது ஒரு புதிய சவால் என சினி விமர்சகர்கள் கூறுகின்றனர்.